அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ் மொழியில் பேசுகின்ற பொழுதும் எழுதுகின்ற பொழுதும் நிறைய பிழைகளுடன் பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் தான் இருக்கின்றோம். இன்றைக்கி சான்றாக அந்த பொதுவாக எல்லோரும் பேசக்கூடிய அந்த பிழைகளை இப்பொழுது பார்ப்போம். வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கோம், அம்மாட்ட போய் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்றன, அம்மா சுடு தண்ணி எடுத்துகிட்டு வாம்மான்னு சொல்கிறோம். ஒரு நீர் என்று சொல்லப்படக்கூடியது சூடும் குளிர்ச்சியும் பொருந்திய நீர் என்பது ஒன்று இருக்காது தான். ஒன்று தண்ணீர் சொல்லப்படக்கூடியது ஒன்று சூடாக இருக்கும் அல்லது குளிர்ச்சி பொருந்தி தான் இருக்கும். அந்த நீரை நம்ம எப்படின்னு சொல்லணும்? சுடு தண்ணீர் என்று சொல்லுதல் கூடாது, வெந்நீர் என்று தான் நம்ம சொல்லுதல் வேண்டும். இன்றைக்கி எத்தனை பேர் நாம் வெண் வெந்நீர் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க, கேட்டு நினச்சி பாருங்கள். அவசரத்தில் எல்லாரும் சுடுதண்ணி எடுத்துகிட்டு வாங்க, சுடுதண்ணி கொண்டு வாங்கன்னு தான் சொல்கிறோம். அப்போ சுடுதண்ணீர் என்று சொல்லப்படக்கூடியது பிழைதான். அப்போ அதுக்கு சரியான பதில் என்று சொல்லப்பட வெந்நீர் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அதுலேயும் இன்னொரு படி மேலே பாருங்கள், அந்த நடு சென்டரில் நிற்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அவசரத்தில் நம்ம ஒரு அவசர பதட்டத்தில் சொல்லுவோம், அவன் பாட்டுக்கு நடு சென்டரில் நிற்கிறான்னு சொல்லுவோம். அப்போ நடுன்னு சொன்னாலும் சென்டர் என்று சொன்னாலும் ஒரே பொருள் தான். அப்போ நம்ம என்ன சொல்லணும்? ஒன்று நடுவில் நிற்கின்றான் அல்லது சென்டரில் நிற்கிறான்னு சொன்னால் பொருள் முடிஞ்சு போச்சு. ஆனால் நடு சென்டரில் நிற்கிறான் என்று சொல்லுகிற பொழுது தமிழும் ஆங்கிலமும் கலந்து பேசக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கி இருந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பொதுவான பிழைகளில் வரக்கூடியது தான். அடுத்து பார்த்தோம்னா இந்த வினைத்தொகை என்று சொல்லப்படக்கூடியது ஒற்று வரக்கூடாது தான். திருநிறை செல்வன், அப்போ அதில் பார்த்தோம்னா இச்சி என்பது ஒன்று இருக்கும். திருநிறை செல்வன் அதில் ஒற்றெழுத்து இல்லை. அப்போ ஒற்றெழுத்து என்பது ஒன்று வினைத்தொகையில் வரக்கூடாது தான். வினைத்தொகையில் ஒற்றெழுத்து வரக்கூடாது என்பதனால் திருவளர் செல்வன், திருநிறை செல்வன் என்று சொல்வதுதான் சரியான பதில். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், எல்லாரும் அந்த இடத்துல ஒற்றெழுத்து போட்டு தான் இன்றைக்கி பத்திரிகையெல்லாம் மடித்து கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் தமிழ் மொழியில் வரக்கூடிய ஒரு பொதுவான பிழைகள் தான். அப்போ பேச்சு வழக்கில் இருக்கக்கூடியதை நம்மளால் மாற்ற முடியாது தான். பேச்சு வழக்கில் என்ன இருக்கின்றதோ அதை தான் இன்றைக்கி நாமளும் பின்பற்றி வந்து கொண்டு இருக்கின்றோம். இதே போல் தமிழிலும் நிறைய பிழைகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. அதை நாம் என்னவென்று தெரிந்து கொண்டு முற்றிலுமாக இப்பொழுது அதை சரி செய்ய முடியாது தான். ஓரளவு நம்மளாலும் தமிழ் மொழி பிழை இல்லாமல் பேச முடியும், எழுத முடியும். வேறு ஒரு கருத்துக்கள் வழியாக நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.